இந்த கேரளா இன்னோவா கஸ்டமர் காலையில் ஆறு மணிக்கு கால் பண்ணி, தம்பி வீலில் பயங்கரமாக சவுண்டு கேட்குது, ரிவர்ஸ் எடுத்தால் உடையிற மாதிரி சவுண்டு கேட்குதுப்பான்னாரு. நம்ம போய் செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்ததில் பிரேக் பேடு தேஞ்சு உள்ளே போய் சிக்கி நின்றுக்குச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை கம்ப்ளீட்டாக கழட்டிட்டு பிரேக் பேடு பிரேக் ரோட்டரும் மாற்றணும் சார் அப்படின்னு. தம்பி எதோ பிரேக் ரோட்டர் எதோ த்ரூ பண்ண முடியாதான்னு கேட்டார். சார் ஒன் சைடு சுத்தமாக தேஞ்சிருச்சு, அதை நீங்கள் த்ரூ பண்ணீங்கன்னா ஓட்டை விழுந்துடும். ஆக்சுவலாக பிரேக் ரோட்டர் த்ரூ பண்ணக்கூடாது சார், த்ரூ பண்ணிங்கன்னா அதோட கனம் குறைஞ்சிரும், கனம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா பிரேக்கோட எஃபிஷியன்சி குறைஞ்சிரும் சார் அப்படின்னு. சரிங்க தம்பி நீங்கள் புதுசு போட்டுருங்க அப்படின்னு நம்ம புதுசு போட்டு கொடுத்துட்டோம். அவர்கிட்ட சொன்ன ஒரே அட்வைஸு, சார் நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணீங்கன்னா கம்பல்சரி ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கோங்க, மஸ்ட்டு பிரேக் செக் பண்ணி வாங்க சார். இந்த மாதிரி நீங்கள் காலையில் ஆயிடுச்சு, இதே நைட்டில் நின்றுருந்துச்சுன்னா நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க, குழந்தை குட்டியோடு இருக்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் தம்பி, நானும் என் பொண்ணை பார்க்குறதுக்கு medical college Dindigul medical college வந்தேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நம்ம சரி பண்ணிட்டோம், இனிமேல் அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவரை நம்ம வழி அனுப்பிட்டோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வாகனத்தை எப்போ ட்ராவல் பண்ணாலும் நீங்கள் ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
டேய் தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா, சாவு அடிக்கிறாங்களே என்னைய.